jothidam என்னும் தெய்வக்கலை மூலமாக என்னை அங்கீகரித்து ஆதரிக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மேஷ ராசிக்கு இந்த பதிவு மூலம் அப்படி என்னதான் சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க நான் சொல்லும் மந்திரத்தை நீங்களும் 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை படைத்து உன் மக்களுக்கு சேவை செய்ய அனுப்பிய கந்தா கடம்பா கதிர்வேலா, என் jothidam பழிக்க மனதார பாதம் தொட்டு வணங்குகிறேன். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். உலகெங்கிலும் உள்ள மேஷராசி அன்பு சொந்தங்களே, என் அன்பான மேஷராசிக்காரங்க, உலகத்துல எந்த மூலையில நீங்க இருந்தாலும் இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க மேஷராசிக்காரங்களே இல்லைனாலும் பரவாயில்ல, உங்க தெரிஞ்சவங்க யாராவது மேஷராசிக்காரங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை கொஞ்சம் உங்கள் மூலியமா அனுப்பிவிடுங்க, உங்களுக்கு புண்ணியம் சேரும். ஏன் அப்படி சொல்றேன்னா, மேஷராசி கால புருஷனுடைய சக்கரத்துல முதல் ராசியாக சுழலக்கூடிய ராசி, வலிமையான கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட ராசி. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு முன்னையும் தெரியாது பின்னையும் தெரியாது, சிவனேன்னு வாழ்வாங்க, எல்லாமே நல்லதுன்னு நம்புவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு 200 வருடங்களுக்கு பிறகு உருவாக்கக்கூடிய கேந்திர திருஷ்டி யோகத்தால, குறிப்பா சூரியன் மற்றும் குருவினுடைய இணைவின் காரணமா மேஷ ராசியினுடைய 12 ஆண்டு கால கஷ்டங்களை சரி பண்ண போறாங்க. 12 ஆண்டுகள் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்ப சந்தோஷமா மாறப்போகுது. அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதாவது கடந்த 2-3 வருஷங்களா நீங்க சொல்லுவீங்க, உங்க மனசுக்குள்ள இருக்குல்ல எதுலையுமே நம்பிக்கை வரல, எதை பண்ணாலும் முடிவு கிடைக்கல, உங்களுடைய முயற்சி எல்லாம் மண்ணோடு கலந்து போகுது. ஆனா இப்ப கேளுங்க, அந்த காலம் முடிஞ்சாச்சு. 200 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தீபாவளி நன்னாளில் இருந்து சூரியன் குருவை நேராக பார்க்கிறார். அதாவது ஒளியும் ஞானமும் இணையும் ஒரு மாபெரும் சக்தி உங்க ராசிக்கே விழுக போகுது. இதுதான் கேந்திர திருஷ்டி யோகம். இது ஒரு ஜாதகத்துடைய யோகம் இல்ல தம்பிகளா தங்கைகளா, இது உங்க வாழ்க்கையை ஒரு திருப்பத்துக்கு கொண்டு போக போகுது. உங்க உடம்புக்குள்ள நெருப்பு மாதிரி இருந்த ஆசைகள் எல்லாமே இப்ப ஜொலிக்க போகுது. நீங்க நம்பிக்கை இழந்த அந்த நொடியில கூட இப்ப குரு பகவான் ஜாதகத்துல ஒளி வீச ஆரம்பிச்சிட்டாருங்க. நீங்க வந்து வெளியே வருவீங்க. சிறப்பா சூரியன் அந்த குருவுடைய ஒளியோடு சேர்ந்து என்னுடைய ஒளியை நான் தரேன்னு சொல்லிட்டு தராங்க, பிரகாசிக்க போறீங்க. இந்த இரண்டு ஒளிகளும் சேரும் பொழுது மேஷ ராசிக்காரர்கள் அந்த நட்சத்திரங்களையும் தாண்டி ஒளிர போறீங்க. இப்போ இந்த பதிவின் மூலம் நீங்க கேட்க போகும் விஷயம் என்ன? உங்க வாழ்க்கையில வரப்போகும் முழுமையான மாற்றத்தின் சாத்தியம். இனி ஒவ்வொரு நாளும் உங்க பேரை சொல்லும், ஆனா உங்க பேருக்கு முன்னாடி அதிர்ஷ்டம் வரும்.
யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேங்கிற மாதிரி உங்களுக்கு முன்னாடி அதிர்ஷ்டம் வந்து நிற்கும். அது என்ன ஏதுங்கிறத வாங்க பார்க்கலாங்களா? இந்த அரிய கேந்திர திருஷ்டி யோகம் உங்க வாழ்க்கை எப்படி மாத்த போகுது விரிவா பார்க்கலாமா? முதல்ல இந்த கேந்திர திருஷ்டி யோகம்னா என்ன அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதனால உங்களுக்கு என்ன பலன்கிறதையும் நான் சொல்றேன். இப்ப ஜோதிட ரீதியா நம்ம மனுஷனுடைய வாழ்க்கையை 12 பாவங்களா பிரிக்கிறோம். முதல் பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம்னு சொல்லிட்டு 12 பாவங்கள். அதுல முதல் 4 7ஆம் 10ஆம் பாவம், 1 4 7 10 இந்த பாவங்கள் தான் கேந்திர பாவங்கள். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில தூண்களாக நிற்கக்கூடியது. சோ முதல் பாவம் நம்முடைய உடல், நம்முடைய மனசு, நம்முடைய தன்மை. நான்காம் பாவம் இடம், குடும்பம், அமைதி. ஏழாம் பாவம் உறவு, கூட்டணி, திருமணம். 10ஆம் பாவம் தொழில், புகழ், அதிகாரம். இதெல்லாம் குறிக்குது. இப்ப சூரியன் ஒரு பாவத்துல இருக்காருங்க. அதற்கு நேர் எதிராக குரு ஒருத்தரை பார்க்கிறார். இந்த கேந்திர பாவத்தில் இருந்து பார்வைதான் இந்த கேந்திர திருஷ்டி யோகம். முதல்ல திருஷ்டி என்ன அப்படின்னா என்னன்னு தெரியுங்களா? பார்வை தான் சொல்றோங்க. கண் திருஷ்டி, கண் திருஷ்டின்னு சொல்றீங்களா? கண் பார்வை தான். பொல்லாத கண்ணுன்னு சொல்லுவோம்ல, பாவங்கிறது பொல்லாத கண் திருஷ்டி, புரியுதுங்களா? சோ இந்த வருட தீபாவளியில சூரியன் துலாம் ராசியில இருக்காருங்க. அந்த நேரத்துல குரு ரிஷபத்துல இருக்கார். அதாவது சூரியன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து குருவின் பார்வை கேந்திர கோணத்துல விழுகுதுங்க. இது அரிய தெய்வீக கோண அமைப்பு. ஏன்னா சூரியன் அதிகாரம், ஒளி, நம்பிக்கை, உயிர் சக்தி. குருவை பொறுத்த வரைக்கும் அறிவு, பரிவு, தெய்வீக வழிகாட்டல், நன்மை. இந்த ரெண்டு பேரும் எதிரெதிராக இருந்தாங்கன்னா உங்க வாழ்க்கை எவ்வளவு அஸ்தமனமாகி இருக்கட்டும், இருண்டு போய் இருக்கட்டும், அதை வெளிச்சத்துக்கு கொண்டு போய் வரக்கூடிய ஒளியாக இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு வேலை செய்யறாங்க. குறிப்பா மேஷ ராசியுடைய வாழ்க்கை ஒளிர போகுது. இது உறுதிங்க. சூரியன் குருவும் இணையும் பொழுது உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன தெரியுமா? இருட்டு நீங்கி ஒளி விரையும், குழப்பங்கள் நீங்கி தெளிவு வரும், தாமதம் நீங்கி சாதனைகள் தொடங்கும். இது வெறும் வார்த்தைகள் அல்ல. சூரியன் தான் உங்களுடைய அகம், நம்மளுடைய உயிர். குருதான் ஞானம், நம் வழிகாட்டி. இவங்க ரெண்டு பேரும் இணைவதால என்ன ஆகுது? உயிர் சக்தி பிளஸ் ஞான சக்தி ரெண்டும் சேர்ந்து தெய்வீக சக்தியாக உங்க வாழ்க்கையில தீப யோகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தீயை அழிக்கும் மொழியாக தீபாவளி நாள்ல இருந்து மேஷராசி இருட்டை விட்டு வெளியே வர போறீங்க. உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்க இருட்டா இருக்கட்டும், உங்க வாழ்க்கையில இருண்டு போன நிலையா இருக்கட்டும், யோகமான அதை மாத்துறது. சோ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் பண்றியா, உத்தியோகம் பண்றியா, குடும்பம் எப்படி இருக்கும், கல்வி எப்படி இருக்கும், உங்க திறமைகள் எப்படி இருக்கும், உங்க மனநிலை எப்படி இருக்கும், உங்க நம்பிக்கை எப்படி இருக்கும், இப்படி ஒட்டுமொத்தமா எல்லா விதமான கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்றேன். மண்ணில் புதையுண்ட விதை இப்ப முளைத்தது போல உங்களுடைய முயற்சிகளுக்கு எல்லாமே இப்ப பலன் கொடுக்க போகுது. முடிஞ்சது, நான் மண்ணோட மண்ணா போயிட்டேன், நான் என்ன செஞ்சாலும் அது பாழா போகுதுடான்னு சொன்னீங்க. அந்த பாழா போனது எல்லாமே இப்ப பலன் தரப்போகுது. முதல்ல தொழில் பண்றீங்களா? 10ஆம் பாவத்துல குருவின் பார்வை விழுவதனால புதிய பொறுப்புகள், பதவிகள், வெளிநாட்டு வாய்ப்புகள், தாமதமான வளர்ச்சிகள் வேகம் எடுக்கும். அதிகாரிகள் கிட்ட இருந்த பாராட்டுகள் வரும். இது உத்தியோகத்துக்கும் பொருந்தும். தனியார் தொழில் இருக்கீங்க, அரசாங்க உத்தியோகத்துல இருக்கீங்க ஆனா சிறப்பா இருப்பீங்க. அடுத்து பணம், பொருளாதார பலன். சூரியன் ஒளியையும் குருவின் வளர்ச்சியையும் குறிக்குதுங்க. இது ரெண்டையும் இணைவதால் பணத்துல பெரும் பெருக்கம் வரப்போகுது. சொத்து, நிலம், வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையுது. கடன் இருந்த இடம் தெரியாமல் மறையுது. சேமிப்பு பல மடங்கு உயருது. குடும்ப அமைதி, நாள் பொழுதும் பிரிவுகள், சண்டை சச்சரவு எதுவுமே சரியா இல்ல. வீட்டுல நிம்மதிக்கு இடமில்ல. எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கல, திருமணம் நடக்கல, எதை தொட்டாலும் தடையா இருக்குது, எதை தொட்டாலும் சண்டை சச்சரவா வருது. இதுல எல்லாமே மாற்றம் வருதுங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்துருச்சு. வீட்டுல மகிழ்ச்சி, ஒற்றுமை, பாசம் பெருகும். இல்லம் முழுவதும் மங்களம் நிறைந்ததாக மாறும். அடுத்து கல்வி திறமை, மாணவர்கள் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. புதிய கற்றல் ஆர்வம், வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு, உங்களுடைய அறிவாற்றல் பல மடங்கு உயரப்போகுது. குறிப்பா நான் வந்து அரசாங்க உத்தியோகத்துக்கு படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கு வாழ்க்கை அப்படின்னா இந்த தீபாவளி நாள்ல இருந்து நீங்க தொட்டது எல்லாமே வெற்றின்னு நான் சொல்லிட்டேன். அப்ப அரசாங்க உத்தியோகம் என்ன, அரசியல்வாதியா இருந்தா என்ன, எல்லாத்துலயுமே தூள் பறக்க போகுது. சிறப்பா இருப்பீங்க. நீங்க நினைச்சது எல்லாமே கைகூடி வரும். உங்களுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் சூசைட் பண்ணிக்கிற நிலைமையில கூட இருந்திருப்பீங்க. மன அழுத்தம், தனிமை, தைரியமே கிடையாது. ஆனா இப்போ புதிய நம்பிக்கை, உற்சாகம், தெளிவு உருவாகுது. என்ன பண்ணணும், என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு கிளியர் கட்டா இருக்கும். இருக்கக்கூடிய பிரச்சனை சரி பண்றதுக்கு ஜம்முன்னு ரெடியா இருக்கிறார் சூரிய பகவான். இன்னும் சொல்ல போனா கடந்த 2-3 வருஷம் மேஷராசிக்காரர்கள் வந்து பல தடைகளை அனுபவிச்சிருப்பீங்க, தாமதங்களை அனுபவிச்சிருப்பீங்க, நம்பிக்கை இல்லாம இருந்திருப்பீங்க. ஆனா அந்த யோகம்ங்கிறது ஒரு அரிசியை தூக்கி நீங்க கையில பிடிச்சாலும் சரி அது பொன்னாக மாறக்கூடிய காலம். முன்னாடி அதான் சொன்னேன், நீங்க மண்ணுல போட்ட விதை மாதிரி முளைக்கக்கூடிய காலம். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு, சிலருக்கு அரசாங்க பதவி, சிலருக்கு திருமண நிச்சயம், சிலருக்கு புதிய தொழில் ஆரம்பம். இது எப்படி பார்க்கிறது தெரியுதுங்களா? நீங்களே உங்க வாழ்க்கைய புதிய பக்கம் திருப்புற மாதிரி இருக்குதுங்க. இதுல குறிப்பா மேஷ ராசி ஆண்களுக்கு தொழில புதிய உயரம் தொட போறீங்க. குடும்பத்துல மதிப்பு உயர போகுது. வெளி வட்டாரத்துல மதிப்பு, பேரு புகழோட பெரிய பெரிய பதவிகள் எல்லாம் உண்டானவர்கள் நீங்க. நண்பர்களிடத்தில் நல்ல செல்வாக்கு இருக்கும். பெண்களுக்கு வீட்லையும் சரி வெளியிலையும் சரி பெரிய பெரிய மரியாதை, மாலையெல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் இருக்குங்க. நீங்க இருக்கக்கூடிய இடமெல்லாம் செழிப்பா இருக்கும். பிள்ளைகளால முன்னேற்றம், பிள்ளைகளுக்கு திருமணம், பிள்ளைகளுடைய வெளிநாட்டு வாழ்க்கை அப்படி போகுங்க. தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய திறன் அதிகமாகுது. மாணவர்கள் போட்டி தேர்வுகள்ல வெற்றி, கல்வியில வெளிப்படையான உயர்வு. இதுல தொழிலாளர்கள் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மேல் அதிகாரிகளை விட சம்பளம் உயர்வாக பெறுவதற்கான வாய்ப்பு. வணிகத்துல, வியாபாரத்துல, தொழில பெரும் லாபம் கிடைக்கும். இதையும் தாண்டி ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த மேஷ ராசிக்கு 7 அதிர்ஷ்ட பலன்கள் சொல்றேங்க. பதவி உயர்வு மற்றும் அதிகாரம் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தவாறு மேல் தளத்துக்கு போக போறீங்க. முக்கிய பொறுப்புகளை ஏற்க போறீங்க. புதிய வாய்ப்புகள் எதிர்பாராத தருணங்கள்ல கிடைக்கும். நீங்க எதிர்பாராத வகையில புதிய வாய்ப்புகள் உங்களை வந்து சேருங்க. அது வேலையா இருக்கலாம், இல்ல தொழிலையா இருக்கலாம், இல்ல கூட்டு வியாபாரத்திலேயா இருக்கலாம். பொருள் வளம் பெருகும், முதலீடுகள் பெருகும், லாபத்தை பார்க்க போறீங்க.
சொத்து வாங்குறது, நிலம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, வருமானம் பல வழிகள்ல வர ஆரம்பிக்கும். பேரு புகழோட வலம் வருவீங்க. உங்களுக்கான அடையாளம் அப்படி இருக்குங்க. உங்களை 10 பேர் அடையாளத்துக்கு சொல்லிப்பாங்க. மக்கள் கிட்ட மதிப்பு, சமுதாயத்துல உயர்வான நிலை, மீடியா, பத்திரிக்கைன்னு எல்லாத்துலயுமே சிறப்பா இருப்பீங்க. குடும்பத்துல அமைதி இருக்கும், உறவுகள்ல வலிமை இருக்கும், பிரச்சனைகளுக்கு தீர்வு, உறவுகளோட நல்ல ஒற்றுமை, பாசமான வாழ்க்கை, கடந்த கால கசப்புகள் எல்லாமே நீங்குது. மன அழுத்தம் குறையுது. மனமும் சரி உடலும் சரி ஒட்டுமொத்தமா சிறப்பா இருக்க போகுது. மாணவர்களுக்கெல்லாம் வெற்றி, கலைஞர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் அமையும். எழுத்தாளர்கள், பேச்சாளர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு அமையும். மேஷ ராசி ஆண்கள் எல்லாரும் பார்த்துக்கோங்க. தொழில் பண்ணாலும் சரி சிறப்பா இருப்பீங்க. குடும்பத்துல குடும்பத்தை பாதுகாக்கும் சக்தி நீங்க. உறவுகள் எல்லாம் திரும்ப வந்து ஒண்ணு சேர்ந்துரும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மெல்ல மெல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியம் உங்களுடைய சக்தியை மேம்படுத்துது. குறிப்பா தொழில் ரீதியா, கலைத்துறை ரீதியா, சமூக பங்கு ரீதியா பெரிய வாய்ப்புகள், பெண்களுக்கு பெரிய மாற்றங்கள் உண்டு. குடும்பத்துல எல்லாம் பாசம் பெருசுங்கிறத நிரூபிச்சிருவீங்க. முன்ன இருந்த எந்த ஒரு பிரச்சனையும் இப்ப இருக்காதுங்க, எல்லாமே சரியாயிரும். அரசாங்க உத்தியோகத்துக்கெல்லாம் ட்ரை பண்றவங்க சிறந்த வெற்றி. அதே போல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் படிக்கிறதுக்கு யோகம் இருக்கு. ஆராய்ச்சி அமைப்புகள்ல இருந்து அழைப்பு வரும். தேசிய அளவுல மாநில பதவிகள், தலைமை நிலைகளுக்கு எல்லாம் போவீங்க. மக்கள் மேலாண்மை பெரிதும் உண்டு. சொற்பொழிவு, இந்த முனைப்பு, ஆற்றல், சக்தி, புதிய ஒப்பந்தங்கள், தொழிலை விரிவுபடுத்துறது, பெரிய பெரிய முதல்ல உயர்வை பார்க்க போறீங்க. வணிகத்துல பெரும் வளர்ச்சி, பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும். நீங்க பெரும் புகழை பெற்று பிரபலமா ஆக போறீங்க. மிதமிஞ்சி விட்ட வாய்ப்புகள், சின்ன வாய்ப்புகள் கூட தவறவிட்ட உங்களுக்கு எந்த வாய்ப்பை ஏத்துக்கிறது, எந்த வாய்ப்பை விடுறதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். நீங்க கடந்த காலகட்டங்களில் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே எப்படி போகுதுன்னே தெரியாது. அதிர்ஷ்டம் ரெடியா உங்களுக்கு வந்து கதவை திறக்குதுங்க. கடனா இருக்கட்டும், பொருள் பிரச்சனையா இருக்கட்டும், தீர்வு காணக்கூடிய நிலை எல்லாமே மீட்டெடுக்க போறீங்க. நல்ல நம்பிக்கையோடு புதிய முயற்சிகள்ல கூட வெற்றி பெறக்கூடிய நிலை, இது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியா மாற்றமா மாறப்போகுதுங்க. அதாவது ஒட்டுமொத்தமா சூரியன் பிளஸ் குரு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கேந்திர திருஷ்டி யோகம் வந்து ஒரு நீங்க எங்க இருந்தாலும் சரி அந்த இடம் வெளிச்சமாக இருக்கும். நீங்க பட்ட கஷ்டங்கள், நீங்க முடியாம விட்ட எல்லா வேலையுமே இப்ப கடகடன்னு நடக்குங்க. இப்போ நீங்களே வந்து ஒளிஞ்சுக்க நினைச்சா கூட சரி, நீங்க நல்லா போக்கஸ்டா தெரிவிங்க. புதிய வாழ்க்கை ஆரம்பமாகுது. நம்பிக்கை வைக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்க நம்பிக்கை வைக்கலனாலும் முடியாதுங்க. நீங்களே விழுந்தாலும் சரி, ஆனா உங்களை வந்து உயர்த்தி பிடிச்சிருவாங்க கடவுள். புரியுதுங்களா? இப்போ இந்த அதிர்ஷ்ட பலன்கள் எல்லாமே நமக்கு நிலைக்கணும். ஏன்னா நமக்கு கனவு மாதிரி இருக்குது இந்த பொண்ணு சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? அதுக்கான பரிகாரம் சொல்றேன், அதை கேட்டுக்கோங்க. தியானம் மற்றும் யோகா வந்து தினமும் பண்ணணுங்க. மன அமைதிக்கும் உங்களுக்கு அடித்தளத்துக்கும். அதே போல நீங்க தினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் குருவால நம்ம வாழ்க்கை வந்து இப்ப சிறப்பா மாறப்போகுது. அதனால ஓம் ஸ்ரீ குருவே நமக. அதே போல சூரிய பகவானால நம்ம வாழ்க்கை ஒளிர போகுது. ஓம் சூர்யாய நமக. இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லுங்க, குறைஞ்சபட்சம் 21 முறை. அதே போல அன்னதானம் பண்றது சிறப்பு வியாழக்கிழமைகள்ல. அதே போல வியாழக்கிழமைகள்ல விரதம் இருந்து குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு வைக்கணும். மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்தணும். மஞ்சள் நிறம்ங்கிறத நீங்க உடையா பயன்படுத்தலாம், மலர்களா இருக்கலாம், உணவா இருக்கலாம். அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறம் கொண்ட உணவுப் பொருட்கள் கூட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். குரு பிளஸ் சூரியன் சக்தி இருக்க இந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. தெய்வ வழிபாடு, முருகன், குரு பகவான், சூரிய பகவான், இந்த 3 தெய்வங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள். சூரிய பகவானுக்கு அணு தினமும் ஒரு அட்டண்டன்ஸ் போடுறது சிறப்பு தான். முடியாத பட்சத்துல ஞாயிற்றுக்கிழமைகள்லையாவது அவருக்கான வழிபாடு செய்யுங்க. குரு பகவானும் அப்படிதான். வியாழக்கிழமைகள்ல கட்டாய மேஷராசி விரதம் இருங்க. முருகப்பெருமான் செவ்வாய்க்கிழமைக்கு உரியவருங்க. சோ குரு பகவான் முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலே குரு பகவான் வழிபாடு செய்த பலன் உங்களுக்கு உண்டு. அதே போல வீட்டுல எப்பவுமே சுத்தமா வச்சுக்கோங்க. நீங்க இருக்கக்கூடிய இடம் சுத்தமா இருக்கணும். அதே போல நீங்க நல்லா அலங்காரமா இருங்க. உங்களை பார்த்தாலே ஒரு மாதிரி எல்லாருக்கும் ஒரு வைப்ரேஷன் வரணும், குட் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேங்களா. அந்த சூரிய பகவான காலையில வந்து சூரிய உதயத்துல வணங்கணும். கையில ஒரு சொம்பு நிறைய குறைவில்லாத நீரை பிடிச்சு சூரியனை நோக்கி 3 முறை அர்ச்சனை பண்ணணும் ஓகேங்களா. அதே போல நீங்க போக வேண்டிய கோவில்னு கேட்டீங்கன்னா காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன், திருச்செந்தூர் முருகப்பெருமான், திருப்பதி வெங்கடாஜலபதி, இது போன்ற திவ்ய தேசங்கள்ல சூரியன் மற்றும் குரு சன்னதியில தீபம் ஏற்றுவது உங்களுக்கு மிகுந்த பலன்களை தரும். வீட்டுல தங்கம், மஞ்சள், வெண்கலம் இதெல்லாம் சுத்தமா வச்சுக்கோங்க. இது குருவினுடைய அடையாளம். அன்னதானம் வியாழக்கிழமையில முடிஞ்ச அளவுக்காவது ஒரு 2-3 பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. இது வந்து உங்க அதிர்ஷ்டத்தை 10 மடங்கு கூட்டும். இப்போ நீங்க எத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ணணுங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் முடிவா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான யோகம் பிறந்துருச்சுங்க. நீங்க நம்பிக்கை இழந்திருந்தாலும் அந்த நம்பிக்கையை மீண்டும் வைங்க. நம்ம நல்லா இருப்போம். உடல் ரீதியா, மன ரீதியா, பொருளாதார ரீதியா சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். ஆனா நான் உங்களுக்கு உறுதி கொடுக்குறேங்க, உயிர் ஒளி உங்க உள்ளுக்குள்ள இருந்து வெளிச்சம், குடும்பத்துல மகிழ்ச்சி, பொருள் வளம், இந்த 3 விதமான வரப்பிரசாதத்தையும் நீங்க பெற போறீங்க. அதாவது ஒளி வீசக்கூடிய நேரம் வந்துருச்சு. நீங்க அந்த ஒளியில நிக்க தயாரா? இவ்வளவுதாங்க வாழ்க்கை. சக்தி வாய்ந்த இந்த யோகம் உங்களை வந்து மேலும் பலப்படுத்த போகுது, வளப்படுத்த போகுது, நிலையா இருக்க வைக்க போகுதுங்க, நீடூடி வாழ வைக்க போகுது. பேரும் புகழும் கொடிகட்டி பறக்க போறீங்க, ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. நான் தாண்டா மேஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க மேஷ ராசி அப்படின்னாக்கா நான் மேஷம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இது வந்து உங்களுடைய அதிர்ஷ்டத்தை மேலும் உயிர்ப்பிக்கும். நீங்க மேஷம்னு சொன்னாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க, அதுதான் அதோட அர்த்தம். புரியுதுங்களா? சிறப்பா இருக்கலாமா? ஓம் சரவணபவ. கஷ்டங்கள் கடந்து போக, கவலைகள் மறந்து போக, கண்ணீர் கரைந்து போக, தீபாவளி திருநாள்ல இருந்து இந்த அரிய கேந்திர திருஷ்டி யோகம் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுதுங்கிறத பாருங்க. சிறப்பா இருப்போம். நமக்கு தாங்க தீபாவளி சரவெடியா இருக்க போகுது. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த பதிவு நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கும் உங்களுக்குள்ளேயும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்க போகுது, எல்லாருக்கும் வெளிச்சம் தர போறீங்க.
வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.